எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அட உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
Hello, good evening sir.
Good evening Rahim. இப்போ ஃப்ரீயா இருக்கீங்களா? ஆஃபீஸ் சம்பந்தமா கொஞ்சம் பேசிக்கலாமா?
ஷூர் சார், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். சொல்லுங்க சார், என்ன டீட்டெயில் வேணும்?
கான்பூருக்கு நேற்று 3:30க்கு ரீச் ஆக வேண்டிய குட்ஸ் எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் போய் சேரல. நான் இப்போ மெயில செக் பண்றப்ப தான் பார்த்தேன். லோட்டஸ் கம்பெனில இருந்து மெயில் அனுப்பியிருக்காங்க. குட்ஸ் அனுப்பிக்கிட்டு அது கரெக்டான இடத்துல போய் சேர வரைக்கும் ஃபாலோ பண்றது நம்மளோட கடமை, அப்படிதானே ரஹீம்? சொல்லுங்க, என்னாச்சு?
சாரி சார், ஆக்சுவலா என் மேல தான் தப்பு சார். நாம திங்ஸ் அனுப்பின ட்ரெயின் வழியிலேயே ரிப்பேர் ஆனனால 6 ஹவர்ஸ் லேட். நான் லோட்டஸ் கம்பெனிக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும். ஏதோ கவனத்தில் மறந்துட்டேன் சார்.
ரஹீம், எந்த வேலை செய்தாலும் எதை முதல்ல முடிக்கணுமோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து பண்ணுங்க. அவங்க நம்ம கம்பெனியை பத்தி என்ன நினைக்க போறாங்க?
Sorry sir.
என்ன சாரி? எனக்கு பிடிக்காத விஷயம் தப்பு பண்ணிக்கிட்டு சாரி கேக்குறது. அங்கிருந்து அர்ஜென்ட்டா கேட்ட விஷயம் அவங்க நினைச்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க கையில போய் கிடைச்சிருந்தா கஸ்டம்ஸ்க்கு எவ்வளவு திருப்தியா இருந்திருக்கும். பாத்தீங்களா ரஹீம், எவ்வளவு இம்பார்ட்டன்ட் மேட்டர்ல கோட்டை விட்டுருக்கீங்க. ட்ரெயின் ரிப்பேர் இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அந்த கம்பெனி இன்சார்ஜை கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணிருக்கணுமா வேண்டாமா? பண்ணல. ஓகே, அது மொத தப்பு. 6 ஹவர்ஸ் லேட்டுன்னு சொன்னனால நாம ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ணிருக்கணும், அதுவும் பண்ணல. இது ரெண்டாவது தப்பு. இதுக்கு மேல நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அஸ் ஏ மேனேஜரா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கணுமா வேண்டாமா? இதுல எதுவும் பண்ணல. உங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை உங்களுக்குள்ளே வச்சிட்டு இருந்திருக்கீங்க. யூஸ்லெஸ்.
Sorry sir.
இப்போ உடனே எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ்க்கும் டீம் மேனேஜர்ஸ்க்கும் மெயில் பண்ணுங்க. நாளைக்கு 10 மணிக்கு மீட்டிங்னு அனௌன்ஸ் பண்ணுங்க.
Okay sir.
ஜீவன், என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளமா?
ஆமா ஜனனி, ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்திருக்கு. அது ஒண்ணும் இல்ல, நான் பேசி கிளியர் பண்ணிக்குவேன். என்ன ஜனனி, மேல வந்தது மாதிரி இருக்கு, சும்மா தான் வந்தியா?
ஆமா ஜீவன், சும்மா தான் வந்தேன். நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா? உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் தேவைன்னா செஞ்சு கொடுக்கணும்னு தாத்தா சொல்லியிருக்காங்கல்ல.
ஜனனி, இங்க பாரு.
என்ன ஜீவன்?
Canada top 10 university list இதுல இருக்கு. ஒரு தடவை எடுத்து கோ த்ரூ பண்ணு. நானும் ஹெல்ப் பண்றேன். உன்னோட மாஸ்டர் டிகிரி பண்றதுக்கு பெஸ்ட் கண்ட்ரி அதுதான். என்ன, ஓகேயா? நல்ல படி. அங்க லேர்னிங் ஸ்டைல், ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். மாஸ்டர் டிகிரி அங்க முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, நீ சூப்பரா ஷைன் பண்ணலாம்.
ஜீவன், இனி ஒரு நிமிஷம் கூட உங்களை விட்டுட்டு போகக்கூடிய மனநிலைமை எனக்கு இல்ல. நீ என் ரத்தத்துல கலந்துட்ட. நான் படிக்காம முட்டாளா கூட இருந்துட்டு போறேன். ஆனா என்ன கனடா போய் மட்டும் படின்னு சொல்லாத.
என்ன ஜனனி, உனக்குள்ளே பேசி அழுதுகிட்டு இருக்க? கனடா போய் படிக்கிறது சந்தோஷமான விஷயம் தானே, அப்புறம் ஏன் அழுகுற?
இல்ல ஜீவன், அம்மா அப்பா தாத்தா பாட்டியை பிரிஞ்சு எப்படி என்னால இருக்க முடியும்டா? அதை நினைக்கும் போது அழுகையா வருது.
அதெல்லாம் ஒரு வாரத்துல பழகிரும் ஜனனி. அங்க படிச்சுட்டு வா. நீயே போல்டா கம்பெனியை தொடங்க போறேன்னு சொல்லுவ பாரேன்.
நான் கம்பெனி நடத்தி என்ன பண்ண போறேன் ஜீவன்? அதான் நீ அப்பா மாமா எல்லாரும் நடத்துறீங்கல்ல, அது போதாதா?
நான் அன்னைக்கே சொன்னேன்ல ஜனனி, லேடிஸ் எந்த நிலைமையிலையும் யாரையும் நம்பி இருக்க கூடாது, போல்டா எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் வேணும்னு.
ஜீவன், நான் ஒன்னே ஒன்று சொல்லவா?
சொல்லு ஜனனி.
நான் அப்ராட் போய் படிக்கிறது தான் உன்னோட விருப்பம்னா நான் போறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நீயே பண்ணிரு. ஒன்னே ஒன்று மட்டும் நினைச்சுக்கோ ஜீவன், என்னோட வாழ்வு சாவு இதுல எது ஆனாலும் அது உன்னோட கையில தான் இருக்கு.
காலங்கள் தாண்டி காத்திருப்பேன், கனவுகளாய் காத்திருப்பேன். கணமோ ஒன்றும் உன் நினைவலைகள் கரையின் நுனியில் நான்.
நான் வர்றேன் ஜீவன்.
ஜனனி, என்ன சொன்ன? ஜனனி, என்ன சொல்லிட்டு போற? நில்லு. அவ தந்த மெட்டிக்கும் அவளோட பேச்சுக்கும் உண்மையாவே சம்மதம் இருக்கு. ஏதோ விளாட்டா இருக்கான்னு பார்த்தா மனசுல ஆழமா ஏதோ பதிச்சு வச்சிருக்காளே. இதுக்கு கண்டிப்பா ஒரு புள்ளி வச்சாகணும். வா குட்டிமா.
அண்ணா, இங்க என்ன தனியா இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மாதான் குட்டிமா, ஆபீஸ் ஒர்க் கொஞ்சம் இருந்துச்சா அதான் பண்ணிட்டு இருந்தேன்.
அண்ணா, ஜனனி அக்கா அழுதுகிட்டே போறாங்க. நான் ஒண்ணு கேட்டேனா பதில் சொல்லாமலே போறாங்க. ஏன் அண்ணா, நீங்க ஏதாவது திட்டுனீங்களா?
ஒண்ணும் இல்லம்மா, ஜனனி அக்கா அப்ராட்ல போய் படிக்கிறத பத்தி பேசிட்டு இருந்தோமா. அங்க போனா எல்லாரையும் உன்னை தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாரையும் பிரிஞ்சிருக்கணும்ல, அதை நினைச்சு அழுறாங்களா இருக்கும். அதெல்லாம் சரியாயிடும். அது இருக்கட்டும், சாப்பிட்டியா நீ?
இல்ல அண்ணா, நீங்களும் சாப்பிடல, வாங்க போவோம், சேர்ந்து சாப்பிடலாம்.
மக வர்ற நேரம் ஆச்சு, இன்னும் காணல. போயிருப்பாளா? அல்லாட்ட நாம தான் லேட்டா வந்திருப்போமா? சரி, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போமே. இன்னைக்கு தானே கர்ச்சீஃப் கொடுக்குறேன்னு சொன்னா, என்னாச்சு? நேத்து வேற சோகத்துல இருந்தா இன்னைக்கு வந்திருக்க மாட்டாளோ? என்னோட மகா.
என்ன ஒரு அழகியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விலகலடா. மனச தாக்குற மின்னலும் அவதான், மழையும் தெரியும் ஜன்னலும் அவதான், கனவு போக்குற தாமர அவதான், கதையும் கேட்கிற தேவத அவதான். என்ன ஒரு
மகா, உண்மையிலே நீ அழகிதாண்டி. உன்னை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை நெருங்க முடியல, என் அன்பை உன்கிட்ட சொல்ல முடியலன்னு என் இதயம் வலிக்குது. இனி நான் வாழக்கூடிய மீதி வாழ்க்கைக்கு அர்த்தம் தரக்கூடியவ நீ மட்டும்தாண்டி. நீ எனக்கு உரிமையானவ. நான் எப்பவும் யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். மகா, நல்லா இருக்கிறியா?
நேத்து தானே பாத்தீங்க, இன்னைக்கு என்ன புதுசா பார்த்தது மாதிரி கேக்குறீங்க?
இல்ல மகா, உன்னை பார்த்தா ஏதாவது கேட்கணும்னு தோணுது.
ஆ, அது சரி, ஏன் தோணுது?
அது அப்படிதான். ஏன் மகா, என்னைக்கும் காலேஜுக்கு நடந்து போறல்ல, கஷ்டமா இல்லையா? உங்க அம்மா கிட்ட டூ வீலர் வாங்கி கேட்க வேண்டியதுதானே?
எங்களை மாதிரிப்பட்டவங்களுக்கு இதெல்லாம் பெருசு கிடையாதுங்க. சொல்ல போனா இயற்கையான காற்றை சுவாசிச்சுக்கிட்டு உடம்ப தெம்பா வச்சிருக்கிறது நாங்க தான். காலையில ஒரு 40 நிமிஷம் நடக்கிறோம், சாயங்காலம் 40 நிமிஷம் நடக்கிறோம். இதுக்குன்னு எக்ஸசைஸ் வாக்கிங்னு தனியாக போக வேண்டியது இல்லல்ல. இதெல்லாம் கஷ்டம்னு நினைச்சுனா வீட்டில் இருக்க வேண்டியதுதான்.
அது சரி. அப்புறம் பெரிய ப்ரொஃபசர்னு நினைப்பு மனசுக்குள்ள.
என்ன ப்ரொஃபசர் மாதிரி பாடம் நடத்துற, கையில கம்பு கிடைச்சா அடிச்சிருவ போல இருக்க. சரி, நான் எங்க அம்மா மூலமா உங்க அம்மா கிட்ட பேசி டூ வீலர் வாங்கி தர சொல்லவா?
ஆ, அது எங்க அம்மாவுக்கு தெரியாதாக்கும். நீங்க சொல்லி தான் வாங்கி தருவாங்களா என்ன? எங்க அம்மாவுக்கு எனக்கு எப்போ வாங்கி கொடுக்கணும்னு தெரியும். அப்ப எனக்கு வாங்கி கொடுப்பாங்க.
ஆ, மறுபடியும் மறுபடியும் ஷார்ப்பா பேசுற பாத்தியா? முதல்ல வாயை திறந்தா ஆமா இல்லன்னு மட்டும்தான் பதில் வரும். இப்ப என்னன்னா வாயை திறந்தா மட திறந்தா வெள்ளம் போலலாம் பேசுற.
ஏன் நான் பேசக்கூடாதா?
ஏம்மா நீ பேசமா பேசு. இந்த பேச்சுக்காக தான் இவ்வளவு நாளும் காத்துட்டே இருந்தேன். பேசு.
என்ன காத்துட்டு இருந்தேன்?
ஒண்ணும் இல்லையே, சும்மாதான். கேள்வி கேட்கறதுல மட்டும் நல்லா ஷார்ப்பா இருந்துக்க. டூ வீலர் தான் வேண்டான்னு சொல்லிட்ட. டெய்லி நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணி கூட்டிட்டு போகவா?
ஆ, ஆசை தோசை அப்பள வடை.
ஏய், என்ன நக்கல் பண்றியா?
ஏன் நீங்க என்ன நக்கல் பண்ற நேரம் நான் உங்களை நக்கல் பண்ணக்கூடாதா என்ன?
அம்மாடியோ, என்னம்மா பேச்சு பேசுற? இவ்வளவு நாளும் பேச மாட்டாளான்னு காத்துட்டு இருந்தேன். இனி உன்கிட்ட வாய் கொடுக்க கூடாதுமா? ஆமா, நேத்து காலேஜுக்கு போக நேரம் முகம்லாம் வாடி போயிருந்து, கண்ணு கூட கலங்கி போயிருந்து, நான் எதுக்குன்னு கேட்டதுக்கு நீ பதில் சொல்லவே இல்ல. ஏதாவது பிரச்சனையா?
ஆ, அதுவா? அது ஒன்றும் இல்லைங்க. தம்பி கொஞ்சம் கோபமா பேசினானா அதுதான் என் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு.
மற்ற மாதிரி பெருசா பிரச்சனை எதுவும் இல்லையே?
இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒண்ணு இல்ல? உண்மையிலே வேற ஒண்ணு இல்லல்ல? ஆ
என்னங்க நீங்க இப்படி கேட்கும்போது தான் என்னமோன்னு தோணுது. என்ன?
ஆ, அது ஒண்ணு இல்லம்மா. அதாம்மா என்னோட கர்ச்சீஃப்.
ஓ சாரி, பேச்சு வாக்கில் அதை நான் மறந்துட்டேன் பாத்தீங்களா? இந்தாங்க.
மகா சூப்பர், ஒர்க்கும் ஒன்னு போலவே அழகா இருக்கு.
ஆ, இப்போ ஏதோ சொன்னீங்கல்ல?
ஆமா மகா, சொன்னேன்.
அதாங்க, என்ன சொன்னீங்க?
சொல்ல வேண்டியதை தான் சொன்னேன். அதாம்மா, மனசை போட்டு குழப்பிக்காத. எம்ப்ராய்டரி ஒர்க்கு கடையில வாங்குறதை விட அழகா இருக்குன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா?
ஆமா அப்படிதான், ரொம்ப தெளிவா இரு.
நக்கல் ஜாஸ்தியா போச்சு உங்களுக்கு.
உன்னை விடவா?
நான் எப்போ உங்களை நக்கல் பண்ணேன்?
அதாம்மா இப்ப பண்ணுனால.
எப்போ நான் என்ன பண்ணுனேன்?
ஆ, ஃபர்ஸ்ட்ல இருந்தே யோசித்து பாரு என்ன பேசுனேன்னு, அப்பதான் புரியும்.
ஹலோ, ரீல் விடாதீங்க, ரியலா பேசுங்க.
ஏம்மா, ரீல் விடுறதெல்லாம் பொம்பளைங்க தான், ரியலா பேச மட்டும்தான் எங்களுக்கு தெரியும்.
ஆ, நம்பிட்டோம் நம்பிட்டோம். நான் எதுக்கு உங்ககிட்ட நின்று வம்பளந்துட்டு நிக்கிறேன்? நான் கிளம்புறேன்.
உன்னை யாரு வம்பளந்துட்டு நிக்க சொன்னா? கிளம்ப வேண்டியதுதானே.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்க காரியம் முடிஞ்ச உடனே லாஸ்ட் நேரத்துல என்னை கலத்தி விடுறீங்க.
ஏய், என்ன பேசுற? வா, உங்க வீட்டுல நான் உன்னை கொண்டு விடுறேன், என் வண்டியில ஏறு.
ஆ, அது சரி, நடந்து வந்த எனக்கு நடந்தே போக தெரியும். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
ஏய், கர்ச்சீஃபை கொடுத்துட்ட, இனி என்னைக்கு மீட் பண்ணலாம்?
அதான் கொடுத்தாச்சே, இனி எதுக்கு மீட் பண்ணணும்?
ஆமால?
ஆமாவா இல்லையா?
ஆமா ஆமா.
சரிங்க, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு.
Maha, bye, good night, sweet dreams.
Okay, bye.
சஞ்சு, டேய் சஞ்சு, மக்களே, அக்காவை இன்னும் காணல. 5 மணிக்குள்ள எல்லாம் வீட்டுக்கு வர்ற பிள்ளை 5:10 ஆகுது, இன்னும் வரல. பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஒரு வாட்டி போடா, அக்கா வரலான்னு போய் பாரு.
பாட்டி, 10 நிமிஷம் தானே கூட ஆயிருக்கு, கொஞ்சம் கூட வெயிட் பண்ணுவோமே. ஊம குசுமி எங்க போயிட போறா, வீட்டுக்கு வந்துருவா.
டேய், நீ சொல்றத நான் கேட்கணுமாக்கா? நீ உடனே போய் பாக்குறியா என்ன? அல்ல உன் அப்பனுக்கு ஃபோன் போட்டுத்தா, நான் அவன்கிட்ட போய் பார்க்க சொல்லுவேன்.
ஏ பாட்டிமா, நீங்க சத்தம் போட்டே ஊரை கூட்டிருவீங்க போல இருக்க, கொஞ்சம் பொறுங்க, இதோ போய் பாக்குறேன்.
பயலுகளுக்கு எக்ஸ்ட்ரா வாலு முளைச்சிருக்குமா, சொன்ன ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கானுவ. 24 மணி நேரமும் கிரிக்கெட் மட்டையை எடுத்துக்கிட்டு கிரவுண்ட்ல இருக்கணும்னு சலிக்காம தலையாட்டுவான். வீட்டுல ஒரு வேலை சொன்னா என்ன வறுத்து வாரான். வா, உன் கிரிக்கெட் மட்டையை எடுத்து அடுப்புல வைக்கல பாத்துக்கோ.
ஏ பாட்டி, என்ன மட்டும் நல்லா திட்டுங்க, உங்க ஊம குசும்பிய தலைக்கு மேல வச்சு நல்லா ஆட்டுங்க.
போடா போ.
ஊம குசும்பி ஆமை போல அங்கிருந்து ஊந்து ஊந்து நடந்து வாரா, கொஞ்சமாவது ஃபாஸ்டா நடந்து வாராளா? இவளாலதான் எப்பவும் இந்த பாட்டி என்ன போட்டு ஏசிட்டே இருக்கு.
தம்பி, எங்க போற? கடைக்க போற?
ஆ, கடைக்கு தான், வியாபாரம் பண்ணதுக்கு போறேன். நீ இவ்வளவு நேரம் எங்க போன? எப்பவும் 5 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவாள்ல, இன்னைக்கு என்ன கண்ணை உருட்டிட்டு நிக்க? பதில சொல்லு.
இவன்கிட்ட ஜீவன்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு சொன்னா கவிதையும் வச்சு கோத்து கதை கட்டுவானே. இல்ல தம்பி, காலு நல்லா வலியா இருந்துச்சா, அதனால மெதுவா நடந்து வந்தேன்.
பாரு, உன்னை நம்ப முடியாது. யார்கிட்டயோ கவிதையை வாங்கிக்கிட்டு ஆத்துல இருந்து பறக்கணேன்னு சொல்லி புழுவுனவ தானே நீ.
சஞ்சு, டேய் தம்பி, ஒன்னும் தெரியாம நீ என்ன தப்பா பேசாத, பாட்டி கிட்ட சொல்லி கொடுத்துடுவேன். நீ போ ஃபர்ஸ்ட், எனக்கு வர தெரியும்.
நாளையில இருந்து நீ என் கூட தான் வரணும். தனிமையா வந்த அப்புறமா இருக்கு பாப்போம். உன் கூட எனக்கு வரும்போது கவிதை கிடைக்குதா கட்டுரை கிடைக்குதான்னு.
போடா, உனக்கு என் மேல பாசமே இல்ல. நான் தான் தம்பி தம்பின்னு உயிரா இருக்கேன், ஆனா நீ அப்படி இல்ல, எப்பவுமே என்ன எனிமையா தான் பாக்குற.
வீடு நெருங்கியாச்சுல, இனி அழுது சீனு போடு ஊம குசும்பி.
ஏன் மகா, என்னாச்சு பிள்ளைக்கு? வழியில ஏதாச்சும் நடந்துச்சா? வாயை திறந்து சொல்லு மக்களே. தம்பி ஏதாச்சும் திட்டுனானாமா? அழாத, வீட்டுக்குள்ள வா மக்களே, நான் கொஞ்சம் கழியட்டு அவன்கிட்ட என்னன்னு கேக்குறேன். அழாதடி என் செல்லம், டீ போட்டு வச்சிருக்கேன், வா வந்து குடி. பாட்டி, தம்பி எப்பவுமே என்ன திட்டிக்கிட்டே இருக்கான். நான் என்ன பண்ணினாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கான். எனக்கு பயமா இருக்குது. என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாதாம்மா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. பயலுவனாலே அப்படிதான், துரு துருன்னு செண்டிதானே காட்டுவானுவ. அவனை பத்தி உனக்கு தெரியாதாம்மா. அவன் கோவப்பட்டாலும் பாசக்கார பையம்மா. அவனுக்கு நீன்னா உசுறுதான் மக்களே. உன் மேல பாசம் அதிகமா இருக்கனாலதான் உன்கிட்ட உரிமையா சத்தம் போடுறான். இதெல்லாம் சின்ன பிள்ளை மாதிரி நினைச்சு அழுதுகிட்டு இருக்காதம்மா, சரியா? சரி பாட்டி, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் மனசுல எதுவும் வைக்கல. பேத்தினா என் பேத்தி தான்.